ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா bolero maxxi truck 1.4ங்கிற மாடலில் ஏசி நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த ஏசிங்கிற மாடல் வந்து அவைலபிலிட்டியாக இருக்குது, வந்திருக்கு. புதுசாக லான்ச் பண்ணிட்டாங்க. லான்ச் பண்ணி தமிழ்நாட்டு ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் உங்களுக்கு ஒரு 100-150 வண்டி ரீட்டெயில் ஆயிடுச்சு, சேல்ஸ் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கேபினுக்குள்ளேயே வந்துடுது. வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 செகண்ட்லேயே ஏசி கவரபுள் ஆயிடுதுங்க. ஏன் அப்படின்னா கவரபுள் ஆகுதுன்னா இன்ஜினோட சிசி அதிகம். ஸ்டார்ட் பண்ணோன்னா 4 சிலிண்டர் இன்ஜின். இந்த இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா 4 cylinder engine, AC, temperature, heater ரெண்டுமே இருக்குது அவைலபிலிட்டியாக. ஏசி இருக்குது, ஹீட்ரு இருக்குது அவைலபிலிட்டியாக. 1+2 கெப்பாசிட்டி உள்ள vehicle. Seat front and back adjust பண்ணிக்கலாம், மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 1.4 VXங்கிற மாடல் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. சுமை தூக்கும் நண்பன், உங்கள் நண்பன், பணத்தை மிச்சம் பண்ணும் நண்பன், நல்ல வசதியான கேபனுங்க. ஐமேக்ஸுங்கிற மாடலும் ஒரு டெக்னாலஜி கொடுத்துட்டாங்க. வண்டி வெஹிக்கிள் ஓனர் போக முடியாத சூழ்நிலையில் டிரைவரை போயிருந்தார் அப்படின்னா வண்டி வெஹிக்கிள் எங்கே போயிட்டுருக்குது, எங்கே வந்துட்டுருக்குது, இதெல்லாம் ஈஸியாக பார்த்துக்கலாங்க. டெக்னாலஜியை கொண்டு வந்துட்டாங்க. உங்களுடைய ஒரு சிங்கிள் ஆண்ட்ராய்டு மொபைலில் இல்லை ஐஃபோன் மொபைலில் பார்த்துக்கலாங்க. சர்வீஸ் டைமு எல்லாமே உங்களுக்கு வந்து கிளியராக உங்களுக்கு வந்து பக்காவாங்கிற இந்த ஐமேக்ஸுங்கிற ஒரு டெக்னாலஜி மேலே வந்து எல்லாமே வந்துடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா M2DI engine. மித்த வெஹிக்கிள் மாதிரி சென்சார் கிடையாது. ஒன்றும் மித்த தோஸ்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட தோஸ்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சென்சார் கொடுத்துட்டாங்க. அதுதான் ஒரு இது. பின்னாடி ரிவர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு லைட்டு ஃபீஸ் போயிடுச்சுன்னாவே வண்டி ஸ்டார்ட் ஆகாத கண்டிஷன்லாம் ஆகி போயிடுது. மழையிலெல்லாம் நனைஞ்சிட்டா இன்னும் வண்டி அப்புறம் 10 லட்ச ரூபா கொடுத்து வாங்கி டெய்லி இது அந்த வாகனத்தை வந்து சம்பாதிக்கக்கூடிய வாகனம். டெய்லி வந்து கார் மாதிரி கிடையாது. இந்த வெஹிக்கிள் வந்து எல்லாமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் டு சம்பாதிக்கிறது சேமிக்கிறதுக்காகவே அந்த வாகனத்தை வாங்குறீங்க. ரீசேல் வேல்யூ நல்லா இருக்குங்க. ரீசேல் வேல்யூ ஏன் அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா, ரீசேல் வேல்யூ எப்பயுமே ரெகுலரைஸாக வந்து மகேந்திராவை பொறுத்தளவுக்கு எல்லா இடத்துலையும் ரீசேல் வேல்யூ நல்லாயிருக்கும். இன்ஜினு, பேனட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும். வருமானத்தை மிச்சம் பண்ணக்கூடிய வாகனம் என்றால் மகேந்திரா வாகனம் மட்டும்தாங்க. மிச்சம் பண்ணி ஒரு 5 வருஷம் 7 வருஷம் வண்டி ஓட்டி நீங்கள் ரீசேல் பண்ணுனாலும் அன்றைக்கும் பணத்தை சேமித்து கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா வாகனம்.
Bolero maxi ட்ரக்குங்கிற வாகனத்தை மார்க்கெட் சந்தை மதிப்பில் 1 லட்ச ரூபாய் கூட கொடுத்து தான் வாங்கக்கூடிய நபர்கள் தான் அதிகம். ஃப்ரண்ட்டோட ஹெட்லைட்டு, டிசைனு, லோகோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக தான் இதை கொடுத்துருக்குங்க. என்ன கம்ஃபர்டபுள் அப்படின்னா, இன்ஜின் சூடு வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வரக்கூடாது. ஒரு டிரைவர் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு வராரு அப்படின்னு டயர்டாகக்கூடாதுங்கிற கண்டிஷன் தாங்க இந்த ஷார்ட் பேனட் கொடுத்துருக்காங்க. Engine CC 2523 CC, AC blower, தனி பெல்ட்டு கொடுத்து உங்களுக்கு ப்ளோயரை வந்து செட் பண்ணி கம்ப்ரஸர் செட் பண்ணி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக சிஸ்டமாக அது நடந்திருக்கு. கஜ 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 கஜன்னு ஒரு டிரைவர் வந்து ஏதோ வண்டியில் இன்ஜினே ப்ராப்ளம் இல்லை செல்ஃப் ஸ்டார்ட் ஆகலைங்கிற கண்டிஷனில் டிரைவர் சீட்டை கழட்டணும். இதெல்லாம் நிறையா இருக்குங்க. இதை வந்து அப்படி கிடையாது. ஃப்ரண்ட்டில் பேனட் எழுதிட்டு பார்த்தாங்கன்னா எல்லாமே தெரியும். பார்த்த உடனே இதுதான் அப்படிங்கிறத வந்து ஒரு டிரைவர் ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய வழியினால தான் இந்த வெஹிக்கிள் வந்து இன்னமும் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்குது. 4 வீல் டிரைவிலும் அவைலபிளாக இருக்குது. மித்த வெஹிக்கிளில் 4 வீல் டிரைவில் இல்லை, லைலாண்டு வெஹிக்கிளில் கிடையாது. மித்த இதில் வந்து டபுள் கேபின் இருக்குது, லைலாண்டில் டபுள் கேபின் கிடையாதுங்க. டபுள் கேபின் நம்மள கேம்பர் கோல்டுங்கிற மாடலில் இருக்குது. இந்த வெஹிக்கிளில் அந்த இது இல்லை தோஸில் கிடையாது. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. என்னோடய நம்பர் ஃப்ளாஷ் ஆகிட்டு கூப்பிடுங்க. நன்றி.